ராணுவ கப்பல், ராணுவ விமானம் இந்திய வானிலையில் பறக்கூடாது இந்திரா காந்தி உத்தரவு. பாகிஸ்தான் ராணுவ விமானங்கள், ராணுவ கப்பல் கொழும்பு துறைமுகத்துக்கு வரவே கூடாது,
வரவே கூடாது.
இந்த பக்கம் இந்திய நிலப்பரப்பு, இந்த பக்கம் இலங்கை நிலப்பரப்பு, நடுவுல குடா. இந்தியாவில் பிஜேபி தோற்க போகிறது என்பதை டெல்லி தலைநகர மாணவரை உணர்த்திட்டான். 15 ஆண்டுகளாக ஈழத்தமிழரை இந்துக்கு நீதாயா இருக்க அத்தாரிட்டி. பாஜகவை பொறுத்தவரை எப்படியாவது தமிழ்நாட்டில் ஒரு 10 சீட்டு ஜெயிச்சிடணும், அதுக்கெல்லாம் எந்த வாய்ப்பும் இல்லை. நீங்கள் கச்சத்தீவு அரசியல் பண்ணாலும் சரி, சீன அரசியல் பண்ணாலும் சரி, பிஜேபிக்கு இங்கு அனைத்து கதவுகளும் அடைக்கப்பட்டு விட்டது. இந்தியா கோட்டை விட்டது பிஜேபி தான் அதுக்கு முழு பொறுப்பு.
NAM TAMIL நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தமிழா தமிழா பாண்டியன் அண்ணன் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஆனா இன்னைக்கு இந்த 18வது மக்களவை தேர்தலை வந்து பாஜக கையில் எடுத்திருக்கிறது திடீர்னு வந்து கச்சத்தீவு. இந்த கச்சத்தீவை பத்தி இப்ப திடீர்னு பேசுறதுக்கான காரணங்கள் என்னென்ன?
இல்லை, கச்சத்தீவை இப்போ பேசுகிற பொழுது மக்கள் அச்சப்படுறான். ஏன்னா கச்சத்தீவு 1974 இந்திரா காந்தி பிரதமராக இருந்த பொழுது தமிழ்நாட்டில் முதலமைச்சர்.
கலைஞர் அவர்கள் முதலமைச்சர்.
அப்போது கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது. அப்போது தாரை வார்க்கப்பட்டதுக்கு ஒரு காரணம் என்னென்னா, கிழக்கு பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தான், 2 பாகிஸ்தான் இருந்தது. இப்போ அது பங்களாதேஷாக மாறிடுச்சு, அது பாகிஸ்தானாக மாறிடுச்சு. அப்போது இந்தியாவுக்குள் ஊடுருவல் நடக்கும் எதிர்காலத்தில். ஏன்னா இப்போ பாகிஸ்தானில் ஊடுருவல் நடக்குது, காஷ்மீர் வழியாக தீவிரவாதி வந்துட்டே இருக்கான்.
வந்துட்டே இருக்கான்.
அஜ்மல் கான், அஜ்மல் கசாப்பு எங்கே வர்றான்? கடல் வழியாக வர்றான்.
கடல் வழியா வந்துடும்.
அப்போது இது அன்றையே கணித்த இந்திரா காந்தி கிழக்கு பாகிஸ்தானை தனி நாடாக்கணும். அங்க தாய்மொழி வங்காளி, கராச்சியில தாய்மொழி உருது.
உருது.
அப்போ உருதுக்கு நாங்கள் அடிமையா இருக்க மாட்டோம்னு வங்காளிகள் போராடுறாங்க. இதனால 45 லட்சம் முஸ்லீம்கள் அகதியா எங்க வர்றாங்க? இந்தியாவுக்குள்ள வர்றாங்க.
இந்தியாவுக்குள்ள வராங்க.
அப்போ இந்தியாவுக்கு இது ஒரு பெரிய காரணம். இந்த காரணத்தை வைத்து இராணுவத்தை அனுப்பி, அப்போ அந்த நேரத்தில் வங்காளி இளைஞர்கள் முக்திவாணிகள் பேர்ல விடுதலை புலிகள் போல ஒரு பெரிய படை கட்டிட்டான். அந்த படையை இந்தியாவுக்கு வரவழைச்சு யூபியில் பயிற்சி கொடுத்த இந்திய அரசாங்கம் அதை அவர்கள் பெயரிலே இராணுவ வீரர்கள் பங்களாதேஷுக்குள்ள ஊடுருவல் நடத்தி பாகிஸ்தான் இராணுவத்தோடு மோதுறாங்க. மோதுகிற பொழுது கராச்சியிலிருந்து இராணுவ தளவாடங்கள், ஆயுதங்கள், இராணுவ வீரர்களுக்கான உணவு, மருந்து மாத்திரைகள் எங்கிருந்து போகணும்னா வங்காளதேசத்துக்கு கராச்சியிலிருந்து போகணும்.
வங்காளதேசத்துல கராச்சியிலிருந்து. ஓகே.
இராணுவ கப்பல், இராணுவ விமானம் இந்திய வானிலையில் பறக்கூடாதுன்ட்டு இந்திரா காந்தி உத்தரவு. அது மீறி பறந்தால் சுட்டு வீழ்த்துங்கன்ட்டாங்க.
சுட்டு தள்ளிவிடுது. ஆமா.
அப்ப என்ன பண்ணணும்னா இந்தியாவை சுத்தி, இந்தியா மேப்பை பார்த்தவங்களுக்கு தெரியும், சுத்தி தான் டாக்காவுக்கு போகணும். அரபிக்கடலை தான் கடக்கணும், இந்து மகா சமுத்திரத்தை கடக்கணும், வங்காள விரிகுடா கடக்கணும். கடைசியாக வங்காள விரிகுடா கடைசியில முகத்துவாரம் தான் டாக்கா.
கடைசி டாக்கா.
இதுக்கு போய் சேர்றதுக்கு ஒரு 20 நாள் ஆகும்.
ம்
ஏறக்குறைய இந்தியாவை சுத்தி தான் போகணும்.
ம் ம்
இந்தியா பெரிய நிலப்பரப்பு நாடு, ஏறக்குறைய ஒரு 10,000 கிலோ 15,000 கிலோமீட்டர் சுத்தணும்.
ம் ம்
அப்போ இதற்காக இந்திரா காந்தி அப்போ இலங்கையில் பிரதமராக இருந்த ஒரு பெண் பிரதமர்
ம் ம்
சிறிமாவோ பண்டாரநாயக்கா, அந்த மாதிரி முதல் உலகத்தில் முதல் பெண் பிரதமர், அந்த அம்மாட்ட உதவி கேட்குறாங்க.
ம் ம் ம்
நீங்க பாகிஸ்தான் இராணுவ கப்பலுக்கு, இராணுவ விமானங்களுக்கு எரிபொருள் வசதி கொடுத்தீங்கன்னா இந்தியாவும் இலங்கையும் பகை நாடாக மாறிடும்.
ம் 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 ம்
இது நீங்க இந்தியா சார்பாக கொடுக்கப்பட்ட வேண்டுகோள்.
ம்
அப்போ அந்த அம்மா அதை ஏற்றுக்கொண்டது.
ம்
பாகிஸ்தான் இராணுவ விமானங்கள், இராணுவ கப்பல் கொழும்பு துறைமுகத்துக்கு வரவே கூடாது.
ம் வரவே கூடாது.
அப்போ அங்க இராணுவ திண்டாட்டம், ஆயுதம் இல்லை, இராணுவ உதவி இல்லை, சாப்பாடு இல்லை, மருத்துவம் இல்லை, நிறைய பிரச்சனை.
ம் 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 ஆமா.
ஏன்னா தலைநகர் கராச்சி தானே. அப்போ இந்த சூழ்நிலையில இராணுவம் சரணடைகிறது, ஒரு புதிய நாடு பிறக்கிறது.
ம் ம்
இதுதான் இந்திரா காந்தி காலத்தில் நடந்தது. இதை பல பத்திரிகைகள், பல செய்தி சேனல்கள், சேட்டலைட் இருக்கக்கூடிய 25 வயசு இளைஞனுக்கு இந்த வரலாறுலாம் தெரியல.
ம் ம் வரலாறு தெரியாது.
இதற்காக இந்தியாவிடம் கோரிக்கை வைத்த ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவுக்கு கொடுக்கப்பட்டதுதான் கச்சத்தீவு.
ம் கச்சத்தீவு.
நீங்க கச்சத்தீவு கொடுத்தது மிகப்பெரிய தவறு. ஏன் தவறுனா, கச்சத்தீவை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த கட்சி வளைகுடா, குஜராத்தில் இருக்கிற பேர் கட்சி வளைகுடான்னு சொல்லுவான். இங்க அந்த கச்சைங்கிற மீன் என்ன பண்ணும்னா இனப்பெருக்கத்துக்காக வரும். இந்த பக்கம் இந்திய நிலப்பரப்பு, இந்த பக்கம் இலங்கை நிலப்பரப்பு, நடுவுல குடா. இந்த குடாவுல அதிகமான வெப்பம் இருக்காது, அதிகமான குளிரும் இருக்காது.
குளிரும் இருக்காது.
அப்போ நடுநிலையான சீதோசனத்துக்கு எங்க அரபிக்கடல் இந்து மகாசமுத்திரத்தில் இருக்கக்கூடிய மீன்கள் பூரா இனப்பெருக்கத்துக்கு வந்து சேருகிற இடம் அது. அதனால அல்ல அல்ல குறையாத மீன் வளம். இத இந்திரா காந்தி பண்டாரநாயக்க கொடுத்துருச்சு. கருணாநிதி எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. இதுதான் காரணம்.
சரி, இப்ப 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த பாஜக மோடி இதுவரை வந்து மௌனம் காத்தது, பல முறை வந்து இலங்கை சென்றவர் ஏன் இதை பத்தி எந்த ஒரு கோரிக்கையும் வைக்கல? இப்ப தேர்தலுக்கு ஏன் அதை எடுக்கிறாரு?
இல்லை, ஏன் எடுக்கிறாருன்னா, இப்போ அதான் இப்போ ஒரு பெரிய விமர்சனம் என்ன இருக்குன்னா, இலங்கையில சீனா ஊடுருவல், இலங்கையில சீனா ஊடுருவல், இதற்காக இந்த சீனா அச்சுறுத்தலை இந்திரா காந்தி தான் உருவாக்கினார்.
சீனா ஓடுது.
இலங்கைக்கு தாரை வார்க்கலைன்னா சீனா கச்சத்தீவு ஊடுருவி இருக்காருன்னு சொல்றாங்க. ஆனால் இப்போ தேர்தல் வருகிற நேரத்தில் ஒருவேளை மோடி அரசாங்கம் சீனா ஒட்டி பகுதிகளில் ஏதாவது ஸ்டிங் ஆபரேஷன் பண்ண போறாங்களா? ஏன்னா இவர்கள் தேர்தல் வரும்போது அதெல்லாம் வரும்,
ஏதாவது ஒண்ணு வரும்.
அப்போ கச்சத்தீவு பிரச்சனை.
நாட்டுப்பற்றை பத்தி அப்பதான் அவருக்கு வரும்.
இப்போ இன்னொரு பெரிய அதிசயம், இப்போ இன்னொரு பெரிய அதிசயம் என்னன்னா, டெல்லியிலே பிஜேபி தோத்து போச்சு.
இப்ப வந்து கச்சத்தீவு பத்தி வந்திருக்கு.
எங்க தோத்து போச்சுன்னா, ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் நடந்த தேர்தலில் பிஜேபி தோத்து இடதுசாரி ஜெயிச்சிருக்கான். இதுதான் இந்தியாவில் பிஜேபி தோற்க போகிறது என்பதை டெல்லி தலைநகர மாணவனே உணர்த்திட்டான். ஜேஎன்யூ பல்கலைக்கழகத்தில் பீகாரை சேர்ந்த ஒரு மாணவன், ஒரு தலித் மாணவன் ஜெயிச்சிருக்கான். அப்போ அங்க ஏபிவிபி
எல்லாமே காலி,
காலி, கூடாரம் காலி. இதுதான் இந்திய அரசியலுக்கு முன்னோட்டம்.
சரி, இந்த கச்சத்தீவு செய்தியால வந்து பல மாற்றங்கள் உண்டாக்குன்றீங்களா? தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு எல்லாமே வாக்களிச்சிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
குற்றவாளிகளே பாஜக தானே.
ம் ம்
நீங்க பாகிஸ்தானிலிருந்து வந்து 6 வருஷத்துல இருந்தா அவனுக்கு குடியுரிமை, பங்களாதேஷிலிருந்து இந்து வந்தா 6 வருஷத்துல குடியுரிமை, இலங்கையிலிருந்து 40 வருஷம் ஆச்சு, அவன் இந்து தானே.
ம் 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 நம்ம அவனுக்கு குடியுரிமை இல்லை.
ஏன் சரிங்க, காங்கிரஸ் குற்றவாளிங்க,
தமிழனை ஒரு ஆளாவே நினைக்கிறது இல்ல. ஆனா தமிழ்நாட்டுல மட்டும் பாஜக வரணும்னு நினைக்கிறாங்க.
காங்கிரஸ் குற்றவாளிங்க.
ம் ம் 10 ஆண்டுகள், 15 ஆண்டு.
பிஜேபி வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? 15 வருஷம்.
ஆமா ஆமா.
வாஜ்பாய் 5 வருஷம் இருந்தார்ல, 15 ஆண்டுகளாக ஈழத்தமிழனை இந்துக்கு நீதான் இருக்க அத்தாரிட்டி, இந்துக்களுக்கு பூரா நீதானே தலைவன்.
ம் ஆமா, வாய்க்கிலேயே பேசுறாரு.
ஆனால் 40 வருஷமா 1 லட்சம் இந்து எங்க இருக்கான்?
ஈழத்தமிழர்கள் இன்னும் அகதியா இருக்காங்க.
முகாமிலேயே கிடக்கான்.
ஆமா.
அவனை பத்தி அண்ணாமலையும் பேசல, அமித்ஷாவும் பேசல, மோடியும் பேசல, நட்டாவும் பேசல.
ம். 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 ம்.
அப்போ அவன் இந்து இல்லையா?
ம்.
தேர்தலுக்காக மலிவான பரப்புரைக்காகத்தான் கச்சத்தீவு பிரச்சனையும் காங்கிரஸ் திமுகவும் நீங்க மக்களை ஏமாத்தி
ம். இல்ல, அது வந்து இபிஎஸ் வந்து ரொம்ப தெளிவா இருக்காரு. இவனுக்கு வந்து எந்த ஒரு அருகதையும் இல்லை மோடி பேசுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பிரச்சாரமும் அவங்களும் வந்து கையில எடுத்துக்கிறாங்க. கச்சத்தீவு பேசுறதுக்கு என்ன அருகதி இருக்கு அப்படின்னு. அந்த ஸ்டாண்ட் வந்து இவருக்கு வந்து சாதகமா அமையுமா?
இல்லை. அதாவது பிஜேபியை பொறுத்தவரை முழுக்க அம்பலப்பட்டு நிற்கிது பிஜேபி.
ம்.
நீங்கள் அண்ணாமலை உட்பட அத்துணை வேட்பாளர்களுமே டெபாசிட் வாங்குவானான்னு தெரியாது.
ம். ம். ம்.
மோடி இப்போ ரோட் ஷோ நடத்த போறாரு.
ஆமா, சென்னையில.
ஆமாம், சென்னையிலே ரோடு ஷோ. நீங்கள் ஸ்டாலின் தினம் தினம் நீங்கள் வீதி ஷோ நடத்திட்டு இருக்காரு.
ஆமா.
ஆ, அண்ணாமலை கேட்குறாரு, மோடியை போல் நீங்கள் ரோடு ஷோ நடத்துவியான்னு கேட்குறாரு.
ம். ம்.
அவர் டெய்லி முதலமைச்சர் வீதி ஷோ தான் நடத்துகிறார்.
ம்.
பாஜகவை பொறுத்தவரை எப்படியாவது தமிழ்நாட்டில் ஒரு 10 சீட்டு ஜெயிச்சிடணும்.
ம். ம்.
அதுக்கெல்லாம் எந்த வாய்ப்பும் இல்லை.
ம்.
எந்த திரைமறைவு அரசியல் செஞ்சாலும், நீங்கள் கச்சத்தீவு அரசியல் பண்ணாலும் சரி, சீன அரசியல் பண்ணாலும் சரி, பிஜேபிக்கு இங்கு அனைத்து கதவுகளும் அடைக்கப்பட்டு விட்டது.
ம். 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 ம்.
என்ன காரணம்னா, பிஜேபியை பொறுத்தவரை காவிரி பிரச்சனையில் பிரதமர் மோடி இருந்த பொழுது காவிரி பிரச்சனை உச்சநீதிமன்ற ஆணையை கர்நாடகாவில் அப்போ பிஜேபி ஆட்சி, அப்போது அருண்குமார் ஒரு அமைச்சர் இருந்தார், அவர் இதை தடுத்துட்டார்.
ம். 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 ம்.
உச்சநீதிமன்ற ஆணையை நிறைவேற்றுவதற்கு மோடியை தடுத்தவர் கர்நாடகாவை சேர்ந்த ஒரு பிஜேபி அமைச்சர், மத்திய அமைச்சர்.
ம். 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 அமைச்சர். ம்.
ஏன்னா தமிழ்நாட்டில் காங்கிரஸும் ஜெயிக்காது, பிஜேபி ஜெயிக்காது.
பிஜேபி ஜெயிக்காது.
அதனால் காங்கிரஸும் தமிழ்நாட்டில் கை விட்டுருச்சு, பிஜேபி கை விட்டுருச்சு.
ம். ம். ம்.
இருந்தாலும் பிஜேபி இப்போ தனித்து நின்று 10 நாடாளுமன்ற சீட்டை வெற்றி பெறுவோம்னு அண்ணாமலை சொல்கிறாரு.
ம். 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 ம்.
மக்கள் ஓட்டு போட்டால் 40 ஜெயிக்கட்டும். ஆனால் மக்கள் ஓட்டு போடணும்ல.
ம். கண்டிப்பா.
மக்களை பொறுத்தவரை பிஜேபியை துடைத்தெறிவது தான் முதல் வேலைன்னு இப்போ மக்கள் நிற்கிறாங்க.
ம். ம்.
அதனால் கச்சத்தீவு பிரச்சனை காங்கிரஸ் திமுக ரெண்டும் துரோகம் செய்துவிட்டு திரும்ப திரும்ப சொன்னாலும் பிஜேபியினுடைய அரசியல் இங்கு எடுபடாது.
ம்.
மோடி எத்தனை முறை வந்தாலும் சரி, மோடி இங்கேயே நிரந்தரமாக தங்கினாலும் சரி, கமலாலயத்திலேயே நிரந்தரமாக தங்கினாலும் சரி, இந்த மக்கள் வாக்களிக்கவே மாட்டான்.
ம். ம். தங்கினாலும் சரி. ம். ம். அது.
என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இது பெரியார் மண், பெரியாருடைய அடையாளத்தோடு இங்கே ஒரு பெரிய இயக்கம் கட்டப்பட்டு இருக்கு.
ம். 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 ம்.
அதனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை மோடி பிஜேபி அரசியல் 1% கூட எடுபடாது.
ம். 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 எடுபடாது.
கச்சத்தீவு பிரச்சனை சொன்னாலும் சரி, சீன பிரச்சனை சொன்னாலும் சரி, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன்.
ம்.
இந்தியா ஏறக்குறைய சீனா விட 1,10,000 சதுர கிலோமீட்டர். எங்க சீனா பார்டர் பர்மாவிலிருந்து பஞ்சாப் வரை, காஷ்மீர் வரை நீங்கள் குறைந்தது 25,000 கிலோமீட்டர் நிலத்தை இழந்திருக்கு.
அருணாச்சல்.
இதை மீட்டெடுக்கவே
இந்த பாஜக அரசு வந்த பிறகு அதுக்கு முன்னாடியே ஒட்டுமொத்தமாகவே
ஒட்டுமொத்தமாக நீங்கள் பாகிஸ்தான் சண்டை நடந்தது, சீனா யுத்தம் நடந்தது. சீனாக்காரன் கொஞ்சம் எது வரைக்கும் முடிச்சிட்டான், முழுக்க முழுக்க அருணாச்சல பிரதேசம் வரை கிராமம்.
அருணாச்சல பிரதேஷ் பல பேர் அவன் வச்சிருக்கான்.
நீங்கள் சீனா மேப்பில் அருணாச்சல பிரதேசம் அவனுக்குறான், எனக்கு பாஸ்போர்ட் வேணுங்கிறான், அங்கே போனேன்னா பாஸ்போர்ட் வேணுங்கிறான். அப்போ இப்படி ஒரு பிரச்சனை. இதெல்லாம் இந்தியா கோட்டை விட்டது பிஜேபி தான் அதுக்கு முழு பொறுப்பு. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இந்துத்துவ அரசியலை முழுமையாக பண்ணுவது பிஜேபி தான். பிஜேபி வந்து 10 ஆண்டு காலம், வாஜ்பாய் 5 ஆண்டு காலம், 15 ஆண்டு காலத்தில் இதை மீட்டெடுப்பதற்கான எந்த முயற்சியும் செய்யப்படவில்லை. அப்போ முழு குற்றவாளிகளில் காங்கிரஸ் மட்டுமல்ல, பிஜேபிக்கும் பங்கு உள்ளது.
பங்கு உண்டு.
இதுதான் கச்சத்தீவு மீட்டெடுப்பது, ஈழத்தமிழர் பிரச்சனை மீட்டெடுப்பது, அகதி முகாம் பிரச்சனை, குடியுரிமை பிரச்சனை எல்லாத்துக்குமே
பாஜகவுடையும் காங்கிரசும் ரெண்டும் சேர்ந்து தான் பண்ணியிருக்காங்க.
50-50% இரண்டுக்கு பேருக்குமே குற்றவாளிகள் தான்.
குற்றவாளிகள். கச்சத்தீவினுடைய பிரச்சனை கை கொடுக்காது என்று ஆணித்தரமாக நம்மளோட பதிவு பண்ணியிருக்காரு அண்ணன். அண்ணா வணக்கம்.
நன்றி, வணக்கம்.